கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் பேசுறது கேக்குதா? பின்னாடி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இல்ல இன்னைக்கு கர்த்தர் மரித்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சோகமா இருக்கீங்களா? அவர் மரித்து உயிர்த்தெழுந்து நமக்காக வந்தார், திரும்பவும் வரப்போகிறார், அப்படிதானே? அப்ப எல்லாரும் எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் பக்கத்துல இருக்கவங்க ரெண்டு சைட்ல இருக்கிறவங்களையும் பார்த்து கேளுங்க, கர்த்தர் இன்று உங்களையும் என்னையும் மன்னித்தார் என்று சொல்லுங்க. சொல்லுங்க, ரெண்டு சைடும் சொல்லணும், கர்த்தர் உங்களை என்னையும் மன்னித்தார் அப்படின்ட்டு. இப்பதான் எல்லாருக்கும் சிரிப்பே வருது. இவ்வளவு நேரமா வாயை அப்படியே உம்முன்னு வச்சுட்டு கர்த்தர் இன்னைக்கு மரிச்சிட்டார், நீ வந்து என்ன சிரின்னு சொல்ற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் தலையில தாழ்த்தி ஒரு ஜெபம் பண்ணுவோமா? இயேசுப்பா, இந்த நாளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, கர்த்தர் தாமே இந்த நாள்ல ஆண்டவரே என்னையும் உன் சமூகத்தில் கொண்டு வந்து இந்த முதலாவது வார்த்தையை பேசுவதற்கு எனக்கு கிருபை கொடுத்தீங்க, அதற்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் நீங்க கூட இருந்து என் கூட பேசி கர்த்தருடைய வார்த்தையை நான் கரெக்டா சொல்லுவதற்கு, தவறான முறையில போய் சேராம சரியான முறையில் போய் சொல்வதற்கு கர்த்தர் நீங்க எனக்கு கிருபை கொடுக்கணும். உன் கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்படைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாசிப்போமா? லூக்கா 23:34 வசனம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள்.
தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். கரெக்டா? கர்த்தர் இந்த நாள்ல நம்மளோட கடைசி மரணத்தின் தருவாயிலும் என்ன பண்ணாரு? 7 வார்த்தைகளை பேசினார். ஏன் 7 வார்த்தையை பேசினார் என்று யாராவது எனக்காவது யோசித்திருக்கோமா? இந்த 7ன்றது வந்து எதை குறிக்கிறது என்றால் முழுமையும் முடிவையும் குறிக்கிறது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நம்மளோட பைபிள்ல இந்த 7ன்றது வந்து நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 6 நாட்கள் சிருஷ்டித்தார், கரெக்டா? 7வது நாள் என்ன பண்ணாரு? ஓய்வெடுத்தார், கரெக்டா? ஒரு சுகத்தை தருவதற்கு என்ன பண்ணாரு? 7 முறை முங்கி வா என்று சொன்னார். 7 சபைகளை உருவாக்கினார். அப்படி இப்படி பார்த்தோம்னா 7ன்றது இந்த பைபிள் பிரகாரத்துல முழுவையும் முடிவையும் கொடுக்கிறது, கரெக்டா? அது எப்பொழுதுமே இந்த மரணத்தின் தருவாயிலே அவர் பேசின முதலாவது வார்த்தை என்ன என்றால், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவங்க தெரிஞ்சு செய்யல, அவங்க தெரியாம செய்யறாங்க அப்படிங்கிறாரு. அவர் என்ன குறிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, எதெல்லாம் குறிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய அவருக்கு முட்கிரீடம் சூட்டினார்கள், கசப்பான காடியில் இது பண்ணாங்க, வாரினால் அடித்தாங்க. இவ்வளவு செஞ்சும் அவ்வளவு ரத்தமும் வழிந்தப்ப அவர் என்ன சொன்னாரு? பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? சின்ன ஒரு யாராவது நம்மளுக்கு ஒரு காயப்பட்டாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? நான் இதை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? ஆனா நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோ யாராவது நம்மளை ஹர்ட் பண்ணாலும் என்ன பண்ணுவோம்? நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவோம். ஆனா இப்ப நம்மளுக்கு ஒரு குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க யாராவது ஏதாவது என்ன பண்ணிடுவாங்க, ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிடுவாங்க. அப்ப வந்து அப்பா வந்து அடிக்க வராங்க. உடனே அம்மா என்ன சொல்லுவாங்க? தெரியாம பண்ணிட்டாங்க, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த மாதிரி கர்த்தர் அந்த நாள்ல அந்த மனிதர்கள் கொல்கதா மலையில அவரை அடித்து கொடுமைப்படுத்தி ஏளன வார்த்தைகளை பேசி கொண்டு போகும்போது அவர் என்ன சொல்றாரு? பிதாவே இவர்களை மன்னியும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா நம்மளுக்கு யாருக்காவது அந்த மன்னிக்கிற தன்மை இருக்கா? மன்னிப்புனா என்னன்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? அதெல்லாம் எனக்கு இல்லை, நான் ஏன் அதை பண்ண போறேன் அப்படிதானே. நம்மளுக்கு வெறும் பொறாமை, போட்டி, பெருமைத்தனம் இது மட்டும்தான் நம்மளுக்கு அதிகமா இருக்கும். மன்னிப்புன்னு கேட்டா என்ன பண்ணுவோம்? நம்ம கொஸ்டின் மார்க்கோட நிற்போம். மன்னிக்கிற தன்மை நம்மளுக்கு இருந்தா இந்த நேரம் என்ன பண்ணிருப்போம்? எவ்வளவோ காரியங்கள்ல நம்ம ஜெயம் பெற்றுக்கலாம். ஆனா நம்ம என்ன பண்ணோம்? மன்னிக்கல. மன்னிக்கிற தன்மையும் நம்ம கொண்டு வரல. கரெக்டா? வாசிங்க ஒரு மத்தேயு 18:21 வாசிங்க.
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான்.
ஓகே, இதுல பாத்தீங்கன்னா என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்ய வந்தால் நான் எத்தனை தர மன்னிக்க வேணும்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு? 7 மாத்திரம் அல்ல, 70 தரம் மட்டும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்? கவுண்ட் பண்ணி 70 தரம் மட்டும் மன்னிக்க கூடாது. கரெக்டா? ஆசீர்வாதம் எவ்வளவு வேணாலும் நம்மளுக்கு கிடைக்கணும், ஆனா மன்னிப்பு மட்டும் நம்ம கேட்கவே மாட்டோம். கரெக்டா? அப்ப 70 தரம் மட்டும்தான் நான் மன்னிப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. கவுண்ட்லெஸ் டைம் நீங்க மன்னிக்கிறத கவுண்ட் பண்ணாம இருந்தீங்கன்னா உங்களுக்குரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து அடையும். கரெக்டா? அதுவும் எவ்வளவு ஆசீர்வாதம் வேணுமோ அத்தனை ஆசீர்வாதமும் உங்களுக்கு வரும். அதுக்காக நான் கவுண்ட் பண்ணி தான் இத்தனை பேர் நான் இவ்வளவு தரம் மன்னிச்சேன், இனிமேல் நான் மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தூக்கி போட்டுருங்க. கரெக்டா? அதே 18வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கடன் பட்டு இருக்கிறாரு. கரெக்டா? கடன் பட்டு இருக்கும்போது அவர் வந்து வேண்டிக் கொள்ளும் போது அந்த கடனை அவர் மன்னித்துறாரு. ஆனா அதே கடனாளி வந்து இன்னொருத்தருக்கு மன்னிக்கணும்ன்றப்ப என்ன பண்றாரு? நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. கரெக்டா? அப்பதான் அவர் மன்னிச்சிருப்பாரு. அப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா நம்ம அடுத்து மன்னிக்கணும் அப்படிங்கிறப்ப? அப்ப நம்மளுக்கு ஒரு காரியம் வரும்போது நம்மளுக்கு எல்லாரும் மன்னிச்சிடணும். ஆனா நம்ம போய் இன்னொருத்தவங்களுக்கு மன்னிக்கும் போது என்ன பண்றோம்? மன்னிக்க மாட்டோம். கரெக்டா?
அது தேவனுடைய பார்வையில எவ்வளவு விசனமா இருக்கிறது, கரெக்டா? அதனால நம்மளுக்கு மன்னிக்கணும்ன்றத வந்து நம்ம எதிர்பார்க்கும் போது நம்மளுக்கு மத்தவங்களுக்கு அதை கொடுக்குறோமான்னு கேட்டானா என்ன பண்றோம்? கொடுக்கவே மாற்றோம். வாசிங்க அப்போஸ்தலர் 7:60 வாசிங்க. 59 60 ரெண்டும் சேர்த்து வாசிங்க. அப்போஸ்தலர் 7:50.
அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளவே அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான்.
இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் அப்படின்னு சொல்றாரு. ஸ்தேவான் ஊழியக்காரங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அவரை கல்லெறிந்து அவரை கொல்லப்படுற நிலைமையிலும் அவர் என்ன பண்றாரு? இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் அப்படின்றாரு. அவர் நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம்? கர்த்தரே இவங்களை கேள்வி கேளுங்க, இவங்க இவ்வளோ பண்றாங்க அப்படின்றத அவர் சொல்லியிருக்கலாம், கரெக்டா? ஆனா அவர் என்ன பண்ணல, சொல்லல. இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் அப்படின்னு சொல்லி சொன்னார், கரெக்டா? நம்மளுக்காக அவர் மன்னித்தார். இந்த நாளில கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரிக்காம இருந்தா நம்ம பாவிகளா இருந்திருப்போம், நம்ம இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்போம். ஆனா அதை எல்லாமே இருக்க வேண்டாம் அப்படின்றனால அவர் என்ன பண்ணார்? நம்மளுடைய பாவத்திற்காக சிலுவையில் மரித்தார். ஆனா நாம என்ன பண்றோம்? ஒருத்தவங்களுக்கு மன்னிக்கணும்னா அவ்வளோ கஷ்டப்படுறோம். இப்படி இந்த சைட்ல வந்து நிற்போம், நான் அவனை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா அந்த சைட்ல போய் இன்னொருத்தவங்க கிட்ட என்ன சொல்லுவோம்? நான் அவனை மன்னிக்கவே மாட்டேன், அவனை நான் இன்னும் துன்படுத்தி கொண்டே இருப்பேன், அவனை நான் கஷ்டப்படுத்தி கொண்டே இருப்பேன், அவன் இப்படி நல்லா வாழ்றான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்போம், கரெக்டா? ஆனா கர்த்தர் இந்த டைம் நான் வந்து 3 காரியம் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம மன்னிக்கலாம் அப்படின்னா கர்த்தர் என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்றது வாசிங்க. மார்க் 11:25.
நீங்கள் இன்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.
நம்ம ஜெபம் வந்து என்ன பண்ணாது? கேட்கப்படாது. நம்ம ஒருத்தவங்களுக்கு மன்னிக்காம இந்த இடத்துல வந்து ஜெபம் பண்றோம் அப்படின்னா என்ன பண்ணுது? நம்மளோட ஜெபம் வந்து கேட்கப்படாது. நம்ம ஒருத்தவங்களுக்கு மன்னிக்காம இந்த இடத்துல வந்து திருவிருந்தோ இல்ல ஞானஸ்தானமோ இல்ல நம்ம என்ன ஒரு ஜெபம் வேண்டுகோளும் வைத்தாலும் என்னோட பாவங்களை மன்னிங்கன்னு சொன்னாலும் என்ன பண்ணாது? ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஒருத்தவங்களுக்கு மன்னித்துட்டு வந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க, உங்களோட ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படும். வாசிங்க ரெண்டாவது காரியம் மத்தேயு 5:23-24.
ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று.
நாம் நினைவு கூர்வாயாக. அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து.
காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது. கரெக்டா? பைபிள் வாசிட்டு நீங்க சகோதரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்துடக்கூடாது. நம்ம எல்லாரையும் தான் சொல்றாரு. கூட பாக்குற வேலை பார்க்கிறவங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, யாரை வேணாலும் இருக்கலாம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாமவங்க கூட இருக்கலாம். கரெக்டா? நம்மளுக்கு ஒரு இது இருக்குன்னா அந்த இடத்துல போய் மன்னிப்பு கேட்டுட்டு மனப்பூர்வமா மன்னிச்சுட்டு நம்மளுடைய காணிகளை பலிகளை வந்து நம்ம இங்க செலுத்தினாதான் கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்வார். கரெக்டா? இல்ல அப்படின்னா கர்த்தர் நம்மளுடைய காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார். முதலாவது என்னது? கர்த்தர் நம்மளுடைய ஜெபங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இரண்டாவது, கர்த்தர் நம்மளுடைய காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார். வாசிங்க மத்தேயு 6:15.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார்.
ஓகே, நம்மளுடைய தப்பிதங்களை கர்த்தர் என்ன பண்ண மாட்டார்? மன்னிக்க மாட்டார். நம்ம மற்றவங்களோட தப்பிதங்களை மன்னிச்சா மட்டும்தான் கர்த்தர் நம்மளுடைய தப்பிதங்களை என்ன பண்ணுவார்? மன்னிப்பார். அப்ப மூணு காரியம் என்னது? நம்மளுடைய ஜெபங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார், நம்மளுடைய காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார், நம்மளுடைய தப்பிதங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார், மன்னிக்க மாட்டார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மற்றவங்களுக்கு மன்னித்தால் மட்டும்தான், மனப்பூர்வமா மன்னித்தால் மட்டும்தான் என்ன பண்ணுவார் கர்த்தர்? நம்மளுடைய ஜெபங்களையும் காணிக்கைகளையும் தப்பிதங்களையும் ஏற்றுக்கொள்வார். கரெக்டா? வாசிங்க கொலோசெயர் 3:13.
ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
ஒருவருக்கொருவர் பேரில் குறைபாடு உண்டானால். கரெக்டா? அப்ப எந்த ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் இருந்தாலும் என்ன பண்ணணும்? நம்ம மன்னிச்சா மட்டும்தான் கர்த்தர் நம்மளுக்கு மன்னிப்பார். நம்ம வீட்டுல எல்லாம் என்ன வசனம் எடுத்து வச்சிருப்போம்? ஆசீர்வாத வசனமா சுத்தி ஒட்டி வச்சிருப்போம். கரெக்டா? ஆசீர்வாதம் தந்துட்டு தான் இருக்காரு ஏசப்பா. ஆனா நம்ம சில விஷயத்துல குறைபாடு உள்ளவர்களா இருப்போம். இந்த மாதிரி மன்னிக்கிற விஷயம், போட்டி, பொறாமை. கரெக்டா? இந்த விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி வசனத்தெல்லாம் எழுதி வைங்க. வரவங்களுக்காக அதை என்ன பண்ணுவாங்க? தெரிஞ்சுப்பாங்க. கரெக்டா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் கூட நம்மளுக்கு என்ன பண்றது? கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிறது. நம்ம அவருடைய ராஜ்யத்தில் இருக்க வேணும்னா என்ன பண்ணணும்? நம்மளுக்கு இந்த பொறுமை, தாழ்மை, அன்பு, மன்னிப்பெல்லாம் இருந்தாதான் அவர் வரும்போது நம்ம அவரோட ராஜ்யத்துல இருப்போம். கரெக்டா? கடைசியா ஒரே ஒரு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். 1 கொரிந்தியர் 2:8.
அந்தபடியே
உங்கள் அன்பை அவர்களுக்கு காண்பிக்கும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
1 கொரிந்தியர் 2:8.
அதை இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்கள்.
அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்கள். அவங்க அறியாத நாள். ஆனா நம்ம அப்படி கிடையாது, கரெக்டா? சிறு வயதுல இருந்து கர்த்தரை அறிந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். அப்படிங்கும் போது நம்ம அந்த மாதிரி காரியத்தை செய்யலாமா? செய்யக்கூடாது, கரெக்டா? அப்ப நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னித்து நம்ம நடந்தா மட்டும்தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், கரெக்டா? கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.